மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு வரலாற்றுப் பேரவையின் முதல் மாநாடு 1994ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் தொடங்கப்பட்டு கடந்த 30 வருடங்களாக பல பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் நடைபெற்றது. 31வது மாநாடு மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் நடைபெற்றது. இவ்விழாவில் வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தளபதி பங்கேற்றனர். தமிழ்நாடு வரலாற்றுப் பேரவையின் பொதுச் செயலாளரும் சென்னை பல்கலையின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினருமான பேராசிரியர் முனைவர் எஸ். எஸ். சுந்தரம் மற்றும் தமிழ்நாடு வரலாற்றுப் பேரவையின் அமைப்புச் செயலாளரும் மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியருமான முனைவர் எஸ். ராஜகோபால் ஆகியோர் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். தமிழ்நாடு வரலாற்றுப் பேரவை மாநாட்டின் நிகழ்ச்சி மதுரையில் நடைபெறுவது இதுவே முதன்முறை என்பது குறிப்பிடப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.